எப்படிப்பட்ட ஒருமைப்பாட்டை விரும்புகிறார்? அவர் நான் உம்மிலையும் நீர் என்னிலையும் இருக்கும், அவர்கள் ஒன்றாயிருக்கும், அவர்கள் நம்மில் ஒன்றாயிருக்கும். என்ன படிநிலை வருது இங்க? வந்து வித்தியாசம் வருது? ஒரு வித்தியாசமும் கிடையாது. இது ஆல்மோஸ்ட் நீங்க புரியும்படி நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம வீட்டிலாம் சம்மந்தி அரைக்கிறோம்ல, சம்மந்தியில நிறைய காரியங்கள் சேர்ப்பாங்க. புளி, தேங்காய், உப்பு, மிளகு, ஜீரகம், பூண்டு. எனக்கு தெரியுது, சமையல் தெரியுது பார்க்குறீங்களா? இது எல்லாத்தையும் போட்டு அரைப்பாங்க. அரைச்ச பிறகு நீங்கள் அந்த உப்பை கொஞ்சம் தனியாக எடுத்துட்டாங்க, கொஞ்சம் அந்த தேங்காயை தனியாக எடுத்துட்டாங்க, தர முடியுமா? முடியாது. அதே மாதிரி ஆண்டவர் வந்து நமக்கு சமாதான காரணராகி நம்மை ஒன்றாக்கினார். ஹல்லேலூயா. பிதாவாகிய தேவனோடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.